Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ராஃபாவுக்குள் திடீரென தன்னிச்சையாக இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்ததன் காரணமாக கெய்ரோவில் ஆரம்பித்த இஸ்ரேலிய தரப்புக்கும் கமாஸின் உயர்மட்ட தலைவர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தற்பொழுது பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பதாக பேச்சுவார்த்தை ஏற்பாட்டு குழுவினர் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக மத்தியஸ்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த கத்தார், எகிப்து இரண்டு நாடுகளுமே இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை ராஃபாவுக்குள் ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தால் இந்த பேச்சுவார்த்தையில் மிக பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். வியாழனன்று கமாஸ் மற்றும் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழுவினர் இருவரும் ஒப்பந்தம் சரியாகாத சூழ்நிலையில் கெய்ரோவை விட்டு மீண்டும் நாடு திரும்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கும் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு மீண்டும் கடுமையான முயற்சிகளை செய்வதாக கத்தார் தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லா நடத்திய கடுமையான ஏவுகணை தாக்குதலில் கிரியாத் சோம்னோ நகரத்தில் மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்த நகர மேஜர் தெரிவித்துள்ளார். கிரியாத் சோம்னோ பகுதியில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பகுதியில் 10க்கும் மேற்பட்ட குழுக்கள் பங்கேற்று மிகப்பெரிய அளவில் தீயணைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தியை கிரியாத் சோம்னோ நகரத்தினுடைய மேஜர் தெரிவித்துள்ளார். மேலும் கிஸ்புல்லா இன்றைய தினத்தில் 3 முக்கியமான தாக்குதல்களை இஸ்ரேல் இராணுவத்தின் மீது நடத்தியுள்ளார்கள். மெட்டுலா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நிறுத்தப்பட்ட ஒரு கட்டடத்தை முற்றாக குறிவைத்து தாக்கி அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல டாஷ் கோட்டைகள் மற்றும் நேரடி வழிகாட்டப்பட்ட ஏவுகணை மற்றும் பீரங்கி தளங்களுடன் கேரிசன் பீரங்கி படை நிலையத்தையும் அவர்கள் தாக்கி அளித்திருப்பதாகவும், அதேபோல அல்லாலம் இராணுவ படைத்தளம் மீதும் மிகப்பெரிய அளவில் கிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லாவின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய கண்காணிப்பு கட்டுப்பாட்டு மையமும் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்துள்ளது என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை சுற்றி வளைத்து கமாசினுடைய அல்கசாம் பிரிகேட் நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிக பாரிய அளவு சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. டேங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் காசாவுக்குள் ராஃபா பகுதிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரை சுற்றி வளைத்து அல்கசாமின் சிறப்பு படையணி நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் பாரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு உயிர் சேதங்கள் ஏற்பட்டதுடன் பல மெர்காவா டேங்கிகளும் கவச வாகனங்களும் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கமாஸ் வைத்த கன்னிவெடியில் சிக்கி இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இராணுவ ட்ரக்குகள் பல சிதறடிக்கப்பட்டுள்ளன என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. காசா உதவி மாநாட்டை நடத்தவுள்ளதாக குவைத் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் முகவர்களும் பிராந்திய மற்றும் சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளும் ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் கூடி காசாவின் முற்றியுள்ள நெருக்கடியை தீர்ப்பதற்கான வழிகளை ஆராயும் மற்றும் 7 மாத காலமாக ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் மற்றும் இழப்புக்கு பின்னர் மனிதாபிமான பணிகளை விரிவுபடுத்துவதற்காக சர்வதேச சமூகம் ஒன்றுபடுவதை பார்க்க காசா மக்களுக்கு முன்னெப்போதையும் விட மிக அதிகளவான ஆதரவு தேவை என குவைத் தெரிவித்துள்ளதுடன், இந்த மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் OCHA இந்த கூட்டத்தை குவைத் தலைமையில் கூட்டியுள்ளதாக அறிவித்துள்ளார்கள்.
1.4 மில்லியன் மக்கள் தஞ்சமடைந்துள்ள ராஃபா நகரத்தின் மீது படையெடுப்பதற்கு முன்னதாக எகிப்துடனான ராஃபா கடவை இஸ்ரேலிய டேங்கிகள் மற்றும் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டதில் காசாவுக்கான அனைத்து அவசர உதவி மற்றும் நிவாரணப் பொருட்களும் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த அவசர உதவி மாநாட்டை நடத்துவதாக குவைத் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் நிரந்தர உறுப்புரிமையை அங்கீகரித்து 143 நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் வாக்களித்துள்ள சூழ்நிலையில் பாலஸ்தீனத்தின் ஐநா உறுப்புரிமையை அமெரிக்கா இரக்கமின்றி தடுப்பதாகவும் அமெரிக்கா மிக தவறான முறையில் தன்னுடைய வீட்டோவை பாலஸ்தீன விவகாரத்தில் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகின்றார்கள் எனவும் சீனாவின் உடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை சீனா வரவேற்றுள்ளதுடன் பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மறு ஆய்வு செய்வதற்கும் ஆதரவு தெரிவித்துள்ளது. இதேபோல ரஷ்யாவும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீனத்துக்கான நிரந்தர உறுப்புரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். இந்த நிலையில் ஐநாவுக்கான சீனாவின் நிரந்தர பிரதிநிதியான ஃபு ஹாங் பாலஸ்தீனம் இஸ்ரேலை போன்று அனைத்து அதே உரிமைகளையும் அந்தஸ்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அமெரிக்கா போன்ற பெரிய நாடு பாலஸ்தீனத்தின் மீது ஓரவஞ்சனையுடன் செயற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இவர்கள் குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு எதிராக ஒவ்வொரு தீர்மானத்தின் பொழுதும் தங்கள் வீட்டோவை பயன்படுத்துவது அமெரிக்காவின் உடைய ஜனநாயகமற்ற தன்மையை காட்டுவதாகவும் சீனா கடுந்தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ராஃபா பகுதிக்குள் இஸ்ரேலிய விமானம் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய பணைய கைதியொருவர் காயத்துக்குட்பட்டு இறந்திருப்பதாக கமாசினுடைய அல்கசாம் பிரிகேட் தெரிவித்துள்ளது. நடவ் டாபில்வெல் என்ற ஒரு பகுதியில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் நடந்தபோது அவர் காயமடைந்ததாகவும் பின்னர் காயங்களுக்கு சிகிச்சையளிக்க போதிய அளவில் மருத்துவ வசதிகள் மற்றும் சுகாதார சேவைகள் காசாவுக்குள் முடக்கப்பட்ட நிலையில் அவர் காயமடைந்த வீடியோவை அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த நபர் உயிரிழந்து விட்டதாக கமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே காசாவில் பல இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் ரஃபாவிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கண்மூடி தாக்குதல் காரணமாக அங்கு பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக கமாஸ் தெரிவித்துள்ளதுடன் இது குறித்து இஸ்ரேலிய மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்கும் வரை காசா படுகொலைக்கு இங்கிலாந்து உடந்தையான ஒரு நாடாகவே காணப்படும் என பிரிட்டிஷ் தொண்டு நிறுவனமான ஆக்ஸ்பாம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மேலும் ஆயிரக்கணக்கான மக்களை கொல்வதை தடுக்க தீர்மானமான நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். ராஃபா மீதான இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலை மேலும் அதிகரிக்கும் பயங்கரமான மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட மிகவும் அநியாயம் செயல் என்றும் இதற்கு ஆதரவளிக்கும் அனைத்து செயல்களும் ஒரு மனசாட்சி அற்றது என்றும் அது எச்சரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்கா தற்பொழுது இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை விநியோகத்தை நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையில், இங்கிலாந்து அது தொடர்பான அறிவிப்பில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும் சூழ்நிலையில், பிரிட்டனின் மிகப்பெரிய தொண்டு நிறுவனமான எக்ஸ்பாம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்வதும் இனப்படுகொலைக்கு உடந்தை என பிரிட்டன் அரசுக்கு மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளார்கள். எகிப்தினுடைய முக்கிய ஊடகங்கள் அனைத்தும் ராஃபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்புக்கு எதிராக உடனடியாக எகிப்து பதிலளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். 14 லட்சம் பாலஸ்தீனர்களின் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இது தொடர்பில் எகிப்து தொடர்ச்சியாக மௌனம் காக்க முடியாது எனவும் இஸ்ரேலின் படையெடுப்பு குறித்து எகிப்து தன்னுடைய உடனடியான பதிலை வழங்க வேண்டும் என பல ஊடகங்களும் பல மனித உரிமை சார்ந்த அமைப்புகளும் ஏன் எகிப்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ள சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தில் எகிப்து இஸ்ரேலிய அமைதி ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் 1979ஆம் ஆண்டு செய்யப்பட்ட கேம்ப் டேவிட் உடன்படிக்கையிலிருந்து எகிப்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் எகிப்தில் தற்பொழுது கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. இந்த விடயம் குறித்து எகிப்து அரசுக்கு மிக கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் தொடர்ச்சியாக இனப்படுகொலையை அரங்கேற்றி வரும் நெதன்யாகுவை உடனடியாக கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என கொலம்பியா அதிபர் மீண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். மிக பெரும் மனித படுகொலை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த வாரங்களில் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படும் நிலைக்கு உள்ளாக்கப்படுவார் என பலரும் எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் நெதன்யாகுவின் மீதான கைது நடவடிக்கையை அமெரிக்கா தனது செல்வாக்கை பயன்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தவிர்த்திருக்கின்றார்களா அல்லது ஏதாவது அழுத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்களா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் கொலம்பியா இந்த கோரிக்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு விடுத்துள்ளார்கள். உண்மையில் மிக பெரும் மனித படுகொலைகளை கண்முன்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை உடனடியாக கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயம் மிக்க ஜனநாயகவாதிகளின் கருத்தாகவும் உள்ளது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கும் பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.